சரியாக எப்ப நீங்க முடிவெடுக்க முடியும்னா ஒரே ஒரு பாயிண்ட் தாங்க, உங்களுடைய இலக்கு சரியா இருக்கும். நீங்க எந்த இடத்துக்கு போக போறீங்க அப்படிங்கிறது இலக்கு சரியா இருந்துச்சுன்னா, உங்களுடைய டெஸ்டினியை நீங்க சரியா முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டெசிஷன் எப்பவுமே கரெக்டா இருக்கும். பிரச்சனை டெசிஷன்ல இல்ல, பிரச்சனை டெஸ்டினில இருக்கு. இப்போ நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன், நான் சென்னைக்கு தான் போகணும் அப்படிங்கிற அந்த டெஸ்டினி நான் பிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்ப டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப சுலபம். நான் வந்து பைக்ல போகணுமா, கார்ல போகணுமா, பஸ்ல போகணுமா, பிளைட்ல போகணுமா, எவ்வளவு சீக்கிரமா போகணும், எத்தனை மணிக்கு இங்க இருந்து கிளம்புனா எத்தனை மணிக்கு போய் சேர முடியும் அப்படிங்கிற அந்த பயணத்துக்கு தேவையான அத்தனை முடிவுகளும் நீங்க தெளிவாக எடுக்க முடியும். இப்ப பிரச்சனை என்னன்னா எங்க போறோம்னே தெரியும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இலக்கை சரியாக வைங்க, தெளிவாக வைங்க, டெசிஷன் தானா கரெக்டா.